தமிழர் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களை சொல்லுகிறேன் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைவர் சைவர் வீத பிச்சை தான் எங்களுக்கு போடுவோம் அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவா நாம் ஒரு பிச்சை யாழ்ப்பாணம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கலைத்திருந்தீர்கள் நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கபிட்சல் கேப்பிட்டல் டோட்டல் எக்ஸ்பென்டிச்சர் அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லிய மில்லியன் தருவதாக சொல்லி இருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று வட்டி வீதம் சைபர் தச மூன்று வட்டி வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து விட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சர் சைபர் தசம் சைபர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் வட்டுவாகல் பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் கரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு விதம் சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கலப்போம் அதே மாதிரி சரி சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு இருக்கிறீர்களா என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் எஸ் சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைவர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்ற இதில் பார்த்துக் அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைவர் தச வெட்டம் தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களை சொல்லுகிறேன் என்னது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆப் டெரரிசம் ஏற்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் வீத பிச்சை தான் எங்களுக்கு போடுவோம் அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பா கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கள கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் இல்லை நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்தருகிறோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு வாரத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடமானிருந்து சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவரிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மாரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுர குமாரத் இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடன் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம் எனது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் வந்த முதல் நாளில் இருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமணித்தது இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விடுத்த போயிருப்பார் அவ்வளவு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜிஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி ஐந்து வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சொல்லும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கூட ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது வாயிலே என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு காரொன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பது ஆயிரம் ரூபா படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்காய் ஓ பண்ணுகிறார்கள் இதற்காக பயப்படுகிறீர்கள் ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அதை தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஐ யில் இருப்பவர்களுடைய தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுறேன் නස් වන්ඩාක් මරුණේ අපේ ජනතාවලින් ඇතුල ෙන්නග විල්. ඒේකො උඩින් ඉන්නම් පැහලනෑ පඩ පලට ඒකොු අපේ ජනතාවක් තම ඇවිල දිිබ. එතකු අපි රස්ථවාර. හැයි අස්ුවට දාක් මරුණවා. මේ කොහෙද දල්දා මාලිය බෝමය පුපපුරුව ඕොල්ලෝ රස්වවාදි නෑ ඕගොල්ලොගේ දුවකට විජේවිර රස්වවාදදි නෑ අපේ ප්‍රපාකරම් රස්වවාදී එක මේේක හේතුවා අපි දමල ඕකොලො සිංහල හැබයි අපේ ජන්දේශණකටත් ඒක උළුවට නෑ මගේ හිතේනෑ මාතක ඕකොල හන්ඩයනවා හැමදා පාලිමෙන්න්දුවේ ම කවදා ඕකොලොතගේ ඒවිිට හසලන ම දැක් කියන්න ඕකොලට ඇත්ත කියන්ට ඉම්බිල කවරුත්න අප ඉන්නදේ සමමාරුද මේ එන්න නෑ මේ බලාවට ඒකොල්ො කරන්න ඔොල්ලොත්ගේ මයක් ගාලා අපේ මින්න සුට කියනවා ඔන්න මචන් අපි දෙමලල්ල කෝමරි ගන්නවා කියලා එතකොට මක ුත් පසල කටන්ට ප කියලා ම ජනතතා විරෝධී වෙනවා ඒකොල න ජනතාවේ නායකැවෙනවා මමතේ පොපවිතන් කතාා කරන්නේ මේක මට දවස්හත් 77 ේස් අයිවෝ පරයි ෝස්පික ො දි ස්පාලිමෙන්න් ට ඒකට කවදාවත් මුකදරලනෑ ඒක හෙට අයි ඒයටට අමතරවා. கிளீன் ஸ்ரீலங்கா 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 வெல் என்று சொல்லி நீங்கள் ஐயாயிரம் ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் ரெண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழன் இல்லை ஒரு முஸ்லீம் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு விதமான அளவை தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசன் ரெண்டு வீதம் அதை விட பரவாயில்லை என்னொரு ஜோக்கொன்றை ஒன்றை சொல்லுகிறேன் ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு அமைப்புக்கு ஆயிரத்தி மில்லியன் ஒதுக்கியதை போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நைனாதீவா இருக்கலாம் டெல்பா இருக்கலாம் கார் இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொள்ளாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபதனாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இரணமடை குளம் இப்போ கூட காய்ந்து கொண்டு தான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையே கதைத்தால் அது உங்களுக்கு முது உணவும் அவர்களுக்கும் இதயம் நோகும் அதுதான் உண்மை இன்று வரை நான் சொல்லுகிறேன் எங்களுடைய இன தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப திரும்ப கட்டியெழுப்பாமல் நாங்கள் ஒரு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு போதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்று நேற்று நடந்த

දවස් අනුව එකින් මම ස්වාධන මචදවලලා ාලිමැ්ඩ වාවි ට අන්පෝචනලි ස මාර්දයවල් මට කියඩ වෙනවා මේ රටේ දෙමළ ජනතාව කියලා සිංහල ජනතාව කියල ජනතාව ජකත් තියෙනවා ඒ දෙමළ දැන ජනතාව ඇතුළ තම මුස්ලිම් නතාව අපි ගණන්ගන්න. එතකොට හෞුරුදු හැට්ටහය හිස්්්‍රිගෙන් අපි කතා කරනවා හැබැයි මන්දැක්ක දෙ ආඩු භක්ෂයි න්නම් විභක්ෂයෙන් අත්ති කරනවා. ක්ෂඉන්න ආ්ඩුභක්ෂ අත්තිිකරන්නවා හැබැයි කවුරුත් පරණදේබල් කතා කරලා ඉසරට ගෙනියන්ට අපේ රට ගෙනියෙන්ට පුළුවන් මෝකරරි බෙඩ පරිවලක් ැදවා කියලා අපි විශ්වාස කරන්න. ඒකට හොඳ උදාාරණයක්ත්තමාේ කොමනිටස් දෙකකට මැදේ කම කොමිනිිකන් ගැප්ප එක තියෙන්වා ගොඩක් වලාවට උත්‍රයින්න ජනතාවට... සිංහල කතා කරට බෑ දකුණ එන්න ජනතාවට දෙමන කතා කන්න බෑ. එතකොට එදදා සමසය හැත්තඇව කාලේ මොගදවනේ අපිට කතා කරණඩ දෙන්නඇතුව අපේ බෙල්ල මරිකාා. එතකොට දව එදදාස් සමසය හැත්තවේ අපිට ලොක විශාල ප්‍රශ්ණයක් වුණ ඉරබස එද්දා සමය හසතුනේ මොකදවුණේ එදදා සමසය හසුතුනෙත් අපේ මරල දෙම්ම කෑල්ලි ගල්ලි කපල දෙම්ම. මම එක කියන්න කැමැති මම පොඩිකාල ඉන්නකොට ඕ මම ස්කොල්සිිප කරේ. Uh, 1993 ඒකාලේ එන්නකොට මම කවදාවත් එක සිංහල මිනිියාවත් දැකලන. එතකොට අපිට කියල තිබ්බ මොකක්ද සිංහල මිනියා කියන්නේ. බඩම කරලා කන්න පුළුවන් ජාතියන් ක කියෙලදම අපිට කියල තිබ ඒවගේ. ඔගොල්ලොටත් සමර්වලාට මාතින් කියලා ඇත්ති. දෙමල මිනිසු කියන්නන්නේ බෝම්බය පුපරලා මාලිගාව පුපරලා. නිස්ුව මර කියලා ඒ දිියයට තම ඔොලත් හිතාක් नहींට හැයි देදස් නමෙන් පස අපද අපි දැ दी देखම එකතුनाට පස අපිට හොඳන්යක් कවිලා තියෙනවා. දැක්කම බල් में පලමෙන්දදිේ පක්ස වුත් विක්ෂ වුත් අපිට කතාරන්න විදිය खොච්चර හොඳයිද කියලා ඒුණ අපේ ගම්බලගාම අපි කරන්න මොකදද. අපी आए जाද बाद සවා දම මිනිස් මර ඕන කියනවා හොඳ උදාාරණ තම අපි फ़नावाල තිබ්බ थाයියට කියලා පසलයක්. ඒ මඳදල්ලා හයදනෙක්කින පසන කිවා ඒ ඒක කඩන්්ඕෝන කියලා හබැයි මනාගක් විශවාසකරනවා මේ රටේ. පන්ස කඩුත් එක कोවිල කඩුත් එක सर्चය කැඩුත් ය जाති में, के के में दम, की नौा की नौा। ා වාද සන්ට පුළුවන් කියලා ම විවාස කලම ජනද වයි තකිවවා ඒ කරන්න ප කියලා इතුोටිකමට දමලින් කියන්නට කැමති ඒකන් අප පොිश ගොක්කිනවා දැම් දැක්ම කවරුත් න ඒ ොලා ලම අපේ දමල ජනතාවට කියන්නේ අපි කෝමरी දමලවල ගන්නවා කියලා ඒ වනාටසිिංල පොටश ල්ලා සිංහල නතාවට කියන්නේ කෝමरी අපි මේ කරට එක ජීවිතක जीවෙනවා उनගේ उन කඩවට වා ගේඋ අවත හැබයි වෙලාතියෙන්නේ අද ගත්තාම දමල මිनिया එක්න කුටවත් හිතේ නෑ පත देखක කඩ නඕने ෙला අපි හබදාවත් ඉधන්න රට देख කඩ ඕने ෙ මේ පලිමද විල්ලා ස් දවස් හත හැත තक කතා ක දුන්නත්තං එතකො ම මටමිට හැසිරෙන්්ඩ වෙනවා ස්තු ආදීවිදියට එතකොට ඔන්න මේ ක්කන කිව්වා මට පිසු කියලා දැන් අන්දි මට කතාකඩ බලාව දිීර තියෙනවා හැබයි මම අන්්‍රක මාර්සානායක ආන්ඩ එකක්මන් සුදි වද වෙනවා මේ වගේ හොඳ बච්ச்சට එක අපිට දුන්නට හැයි ඔගොලට පපොටිකක් ්‍රදනවාම ඒටික කිය් ඕනේ ඔගොල්ල කතාකර ජफ්න ලाइबල ඉගෙන जाප